செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி ஆவணி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரவு 9:22 வரை, அடுத்து மூல நட்சத்திரம். திதி வளர்பிறை அஷ்டமி இரவு 11:47 வரை, அடுத்து நவமி. கரணம் பத்திரை பகல் 11:35 வரை, பிறகு பவம். யோகம் பிரீத்தி இரவு 11:54 வரை, அடுத்து ஆயுஷ்மான். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, அடுத்தாப்புல 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45, அப்புறம் 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் இரவு 9:22 வரைக்கும் மேஷராசிக்கு, அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கவனமாக இருங்கள். இன்று மகாலட்சுமி விரதம் மேற்கொள்வதும் ராதா அஷ்டமி பிரார்த்தனை செய்வதும் உத்தமமான விஷயங்கள்.